Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம சனி தோஷம், சனி தொல்லைகள், சனி பார்வையால் மிகவும் கஷ்டப்படுகிறீர்களா? சனிக்கிழமை இந்த உணவை செய்து இவைகளுக்கு கொடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில படுற அந்த பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள், சனி பிரச்சனைகள். இதனாலதான் ஒருவர் ஜாதகத்துல அந்த சனி கிரகம் வந்து சரியான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பெரிதளவுல எந்த ஒரு கஷ்டமோ பிரச்சனைகளோ வந்து இருக்காது. லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகும். இதுவே அந்த சனி கிரகம் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா நீங்க எந்த கிரகம் நல்லா இருந்தாலுமே நம்ம வந்து அந்த கஷ்டத்தையும் அந்த பிரச்சனைகளையும் நிச்சயம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த சனி அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக சொல்லப்படுகின்றது. அந்த சனி பகவானை சாந்தப்படுத்துவதற்கும் சனி பார்வையால ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் குறைவதற்கும் இந்த அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோம். ரொம்பவே சிம்பிளான அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பரிகாரத்தை நீங்க வந்து சனிக்கிழமை தான் செய்யணும். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள். அஷ்டமச்சனி, ஏழரை சனி, சனி பார்வை, சனி தோஷங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் அந்த சனி தோஷம் வந்து நிவர்த்தி ஆவதற்கு நிறைய பரிகாரங்கள் செஞ்சு எதுவுமே உங்களுக்கு வந்து கேட்கல அப்படின்றவங்களாம் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றம் தெரியும். இந்த சனி தோஷங்கள் இருப்பவங்க நிச்சயமாக அந்த சனிக்கிழமை அன்று நீங்கள் அந்த சனி பகவான் சன்னதிக்கு சென்று ஒரு தீபம், எள் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டே வரும் பொழுது அந்த எப்பேற்பட்ட சனி பிரச்சனையும் அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறைத்து கொடுப்பார் சனி பகவான். அதை விட நம்ம இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை செய்யும் போது இன்னுமே அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் வந்து கண்டிப்பாக பிறக்கும். இன்னைக்கு அதற்குண்டான ஒரு எளிமையான பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையால் ஒரு உணவை தயாரித்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்தீங்கனாலே போதும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள், கருப்பு எள். சனிக்கு உகந்த ஒரு தானியம் வந்து இந்த கருப்பு எள் தான். அதனால் அதை வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் புதுசாக எள்ளு வாங்கி கொட்டி வச்சுக்கிறோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. சிம்பிளான பரிகாரம் தான், ஆனால் இது மாற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். துன்பங்கள் கஷ்டங்களிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றும். இந்த எள்ளை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு இதில் வந்து கலந்து நல்லா பிசைஞ்சு நீங்கள் வந்து ரொட்டி மாதிரி செஞ்சு, ரொட்டியோ சப்பாத்தியோ ஏதோ ஒன்று, அதில் வந்து எள் வந்து நிறைய போடுங்க. இதை செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, காகம், சனி பகவானுக்கு உரிய வாகனமான அந்த காகத்திற்கு நீங்கள் வந்து கொடுங்க. காகத்துக்கு நம்மளால் கொடுக்க வாய்ப்பில்லை, எங்கள் வீட்டுக்கு காகமே வராது அப்படின்னா வேற பறவைகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே போல் பசு மாட்டிற்கு நீங்கள் வந்து கொடுப்பதன் மூலம் நிச்சயமாக அந்த சனி தோஷம், சனி தாக்கம் வந்து குறையும். இது ஒரு அற்புதமான எளிமையான ஒரு பரிகாரம் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்.
தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு மூன்று சனிக்கிழமைகள் ஐந்து சனிக்கிழமைகள் செய்யும் பொழுதே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். சனி தோஷங்கள் வந்து குறையும். அந்த சனி தோஷங்களால ஏற்படக்கூடிய அந்த பலன்கள் வந்து கெடு பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து குறையும். சனியின் தாக்கமும் கண்டிப்பாக குறையும். ஏன்னா சனி பகவான் வந்து அவருக்கு உரிய அந்த பொருள்களை வந்து நம்ம காகம் இந்த மாதிரியான உயிரினங்களுக்கு கொடுப்பதன் மூலம் நிச்சயமாக சனி பகவானை நீங்க வந்து மகிழ்ச்சிப்படுத்த முடியும், சாந்தப்படுத்த முடியும். அதனால உங்களுக்கு அந்த கெடு பலன்களும் கண்டிப்பாக குறையும். சனி தோஷத்தினால படாத பாடுபடுறவங்க, ஏழரை சனியால படாத பாடுபடுறவங்க கண்டிப்பா அதை முயற்சி பண்ணி பாருங்க. அந்த ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான். இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக சனி பகவான் வந்து உங்களுக்கு கெடு பலன்களை குறைத்து கொடுப்பார். அந்த சனி தோஷத்துக்கான நிவர்த்தியையும் நிச்சயமாக கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.